வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பச்சை மற்றும் நட்பு கொய்யா. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் சிறியதாகவும் எளிமையாகவும் தோன்றலாம், ஆனால் நான் நன்மையால் நிரம்பியுள்ளேன். என் ரகசியங்களை அறிய விரும்புகிறீர்களா? என்னிடம் வைட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நீங்கள் வலுவாகவும் பளபளப்பாகவும் இருக்க நான் உதவுகிறேன். என்னை ஒரு கடித்தால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி மற்றும் காய்ச்சலுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் பற்களையும் ஈறுகளையும் வலுவாக வைத்திருக்கிறேன். கிரன்ச் கிரன்ச், பரந்த புன்னகை. என்னை சாப்பிடுங்கள், உங்கள் மூளை கூர்மையாகிறது. படிக்கும் நேரம் மிகவும் வேடிக்கையாகிறது. உங்கள் வயிற்றை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நார்ச்சத்து என்னிடம் உள்ளது. கழிப்பறையில் இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு கொய்யா நோயை தடுக்கிறது. எனவே நீங்கள் என் நண்பராக இருப்பீர்களா? கொய்யா கொய்யா, பச்சை மற்றும் பிரகாசமான, உங்களை இரவும் பகலும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. என்னை ஒரு முறை சாப்பிடுங்கள், நீங்கள் பளபளப்பை உணர்வீர்கள். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பழம் நான். பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. இன்னும் பல பழ வேடிக்கைகள் வரவிருக்கின்றன. லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.